இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இந்த பதிவில் நாம் காணக்கூடியது கடகராசிக்கு. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா அவங்க இயல்பாக எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாகவும் ஒழுக்கமாகவும் மனநிலையில் தெளிவாகவும் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க ராசிநாதன் வந்து சந்திரன்றதுனால மனநிலையில் எப்பயுமே அவர் வந்து சாதகமான ஒரு அமைப்பை தான் கொடுப்பாரு. இருந்தாலும் உங்களுக்கு இது நாள் வரையிலும் ஒரு நிம்மதியோ சந்தோஷமோ இல்லைன்ற அமைப்புலேயே தான் இருக்குது. பணம் எவ்வளோ வந்தாலும் திருப்பி செலவாயிடுதுங்க, கையில் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு ஒரு சிலர், ஒரு சிலர் பணம் வரவே இல்லைங்க, நான் எப்படிங்க தங்கும், அது வந்தால் தானேங்க அப்படின்றது. ஒரு சிலவங்க மேலும் மேலும் கடன் அதிகரிச்சிருச்சுங்க, இப்போ அதை எப்படி சரி பண்ண போகிறேன்னு தெரியல அப்படின்னு மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டு வருத்தப்படக்கூடிய பல கடகராசிக்காரர்கள். ஒரு சிலருக்கு எல்லாமே கிடைச்சிருச்சுங்க, ஆனால் ஏதோ ஒரு சங்கடம், குடும்பத்தால் பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு, குடும்பத்தில் சரியில்லாத அமைப்பு, கணவன் மனைவி இடையே ஒத்துமை இல்லை, பிரிவு, சில இடங்களில் நமக்கு நடக்கக்கூடாததெல்லாம் நடந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும் இல்லைங்களா? கொஞ்சம் உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்களை வாழ வைக்கக்கூடிய தருணமாக தான் இருக்குது. ரொம்ப கவலைப்படாதீங்க, எல்லாம் சுப பலனாகவே நடக்கக்கூடிய தருணம் இதுதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சுப பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. நிறைய சுப பலன்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணம், நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அருமையான வளர்ச்சி. அதே போல் இது நாள் வரையிலும் தொழிலில் வந்து சரியில்லாமல் இருந்தவங்க கூட இப்போ தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற சரியான அமைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க.
அமைதி கிடைக்குது. ஃபஸ்ட்டு மன அமைதி ஏற்படுது. அதனால் மன அமைதி ஏற்பட்டால்தான் அடுத்த கட்ட நகர்வை நாம் எப்படி செய்யலாங்கிற தெளிவு கிடைக்கும். ஒரு சிலவங்க வந்து நான் செய்வேன் செய்வேன்னுவாங்க, ஆனால் அவங்களால செய்யவே முடியாது. காரணம் என்னென்னா மனசுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு குழப்பம், தெளிவு இல்லை, முடிவை த சரியாக எடுக்க தெரியல. அதே போல் பிளானிங், திட்டமிடலும் சரியாக இல்லாத பொழுது நான் எல்லாம் செஞ்சிருவேன்னு அவங்க வாயால் சொல்லலாம், ஆனால் அங்கே செயல்படுத்த முடியாமல் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட செயல்பாடுகள் எல்லாம் சரியாக அமையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய காலம், நினைத்ததை நட நடத்தி கொள்ளக்கூடிய தருணம் தான் இது. ஆன்மீகத்தின் மீதும் எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இது நாள் வரையிலும் நீங்கள் ரொம்ப மனதளவில் கஷ்டப்பட்டாலும் சில இடங்களில் உங்களுக்கு மற்றவங்க பேரில் நல்ல ஒரு அபிப்பிராயம் வரும். உங்களுக்கு வரும். உங்களை மற்றவங்க நினைக்கிறாங்களான்னு தெரியாது, நீங்கள் எல்லாருக்கும் அந்த மாதிரி நினச்சி நிறைய நல்லதுகளை செய்யக்கூடிய நல்ல குணம் இருக்கு இல்லைங்களா? அந்த குணத்திற்கு இப்போ குரு பகவான் சல்யூட் அடிக்கிறார். நீ செஞ்ச எல்லா நன்மையும் உனக்கு திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய தருணமாக குரு பகவான் இருப்பது சிறப்புங்க. அதே போல் சூரியன் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கு. சகோதர வழிகளில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுதுங்க. அவங்க கிட்ட பேசுறது, பேச்சுவார்த்தை மூலமாக சில ஆதாயங்கள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்குது. அதோடு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குடும்பத்தில் இது நாள் வரையும் இருந்து வந்த பல பிரச்சனைகள் கூட தீர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். மன கஷ்டமாக இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று சரியில்லை வீட்டில், எப்பயுமே ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, மன நிம்மதி இல்லைன்றது கூட இப்போ அது இயற்கையாக மாறக்கூடிய தருணமாக சூரியன் சிறப்பாக இருப்பது நல்ல ஒரு மாற்றங்க. இப்போ உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு அமைதி ஏற்படும், நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தால் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அதே போல் எதிரிகளே இல்லை. குடும்பத்தில் வந்து எது செய்தாலும் திட்டுறது, எது செஞ்சாலும் அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுமா இருந்த காலம் போய் நீங்கள் செய்கிற செயலுக்கெல்லாம் பக்கபலமாக சப்போர்ட் பண்ண ஆள் இருக்கக்கூடிய சூழ்நிலையாக சூரியன் கொடுப்பது ஒரு சாதகமான அமைப்புங்க. கடந்த காலங்களை காட்டிலும் இதெல்லாம் உங்களுக்கு பலம் மிக்கதாக இருக்குது. கடந்த காலங்களில் நீங்கள் என்னதான் நேர காலம் சரியாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருந்துச்சு. நிறைய பிரச்சனை, நிறைய பொருளாதார இழப்பு, எப்படியோ பண வரவு வந்து எப்படி வந்தாலும் அது உங்களுக்கு செலவாகவே போயிட்டுருக்கும். நீங்களும் நினைப்பீங்க ஏதாவது கொஞ்சம் மிச்சம் பிடிச்சிடலாம் அப்படின்ட்டு, அதுவும் போயிடும். பேங்க் பேலன்ஸ் ஏதாவது இருந்தாலும் அதுவும் போயிருக்கும். இப்போ அதெல்லாம் உங்களுக்கு சரியாக அமைஞ்சிரும், கவலைப்படாதீங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இப்போ இருப்பது உங்களுக்கு சாதகமான பலன் தாங்க. அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பண வரவு இருக்குது, தொழிலில் வளர்ச்சி இருக்கும். சுக்கிரன் இப்போ உங்களுக்கு பண வரவையும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழிலில் முன்னேற்றம் இருக்குது. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பு பலனாக இருக்குதுங்க.
சொந்தமாக தொழில் செய்கிறேங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ நீங்கள் ஏற்கனவே போட்ட முதலீடுகளுக்கு எல்லாம் லாபம் தரக்கூடிய காலமாக இருக்குது. இப்போ அதற்கான பலன் கிடைக்கும். நிறைய மாற்றங்களை இப்போ நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடிய தருணங்கள். செய்கிற வேலையிலையும் உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. மன நிறைவு ஏற்படும். அதையெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாரு. அதே போல் திருமண யோகம் உண்டாகக்கூடிய தருணமாகவும் இருக்குது. இப்போ புது வரன்கள் வரக்கூடியது, புது உறவுகள் வரக்கூடிய தருணம், புது முயற்சிகள், திடீர் வரவு எல்லாமே உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்கக்கூடிய தருணமாக சுக்கிர பகவான் இருப்பது ஒரு நல்ல மாற்றம். அதே போல் நட்பு வட்டாரங்கள் பெருகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் கிடைப்பாங்க. புதுசாக பேசுறதுக்கு, ஆலோசனை பண்ணுறதுக்கு, சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அதை மாதிரியான அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. புது வரவு இருந்தால் நமக்கு வந்து அவங்கள பற்றி தெரியாது, அவங்க எப்படிப்பட்டவர்கள்னு தெரியாத சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தோடு பழகுவது நல்லது. அதே போல் புதன் பகவானை பொறுத்தவரையும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் தர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, புதன் உங்களை சிந்திக்க வைக்கிறார். நிறைய முடிவுகளை தீர்க்கமாக எடுக்க வைக்கிறாரு. சிந்தனை எல்லாம் தெளிவாக இருக்க வைக்கிறாரு. நிறைய விஷயங்கள் இப்போ புரிய ஆரம்பிக்கும். இதனால் வரைக்கும் என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம்னு ஒரு புரிதல் இல்லாமல் இருந்திருக்கலாம். சில விஷயங்கள்ல உங்களுக்கு தடுமாற்றம்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புரிதல் எல்லாம் உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலையை கொடுக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றத்திற்குரிய காலமாக இது இருப்பது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம். நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடிய தருணமாக புதன் பகவானும் கொடுக்குறாரு. அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து நல்ல ஒரு அமைப்புக்கு வருவாங்க. கடகராசிக்காரர் பிள்ளைங்க வந்து படிக்கிறீங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நல்லா அறிவாக படிப்பாங்க. நிறைய வேலைக்கு, நல்ல வேலைக்கு, உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடிய காலம் இதுதான். நீங்கள் நிதானமாக இருந்தால் மட்டும் போதும். அதே போல் ஒரு வேலை எடுத்து பண்ணுறீங்கன்னா அதில் தீர்க்கமாக இருக்கணும். அந்த வேலையிலேயே முழு முயற்சியாக இருக்கணும். வேலையை தாண்டி எதுவும் நீங்கள் வந்து வெளியே வரக்கூடாது. அந்த அந்த வேலையிலேயே கண்ணு கருத்துமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் பல மடங்கு மாற்றத்தோடு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக இருக்குது. செல்வாக்கு பெருகக்கூடியதாக இருக்குது. பல நேரங்களில் உங்களுக்கான முடிவு நல்ல தீர்க்கமான முடிவுகள் தரக்கூடியதாக இருக்குது. நிறைய துணையாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், தாய் தகப்பன், ஏதோ ஒரு உறவுகள் உங்களுக்கு வந்து உற்ற துணையாக இருந்து உங்களை சரியான அமைப்புக்கு கொண்டு போகிறாங்க. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. ரொம்ப பொறுமையும் நிதானமும் மட்டும் உங்களுக்கு ரொம்ப வேணும். இப்போ எந்த விதத்திலும் உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, கோவப்படுறது இல்லாமல் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, அதெல்லாம் நீங்கள் தடுத்து நிறுத்திக்கணும். ஏன்னா உங்களோட அமைதி எல்லாம் வெற்றியாக மாறும். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக அமைதியாக இருக்கீங்களோ அது அந்த அமைதியோடு வேலைகளை தொடங்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலனாக அமையுதுங்க. உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குது. ஆனால் வேலை சுமை அதிகரிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த ஒரு நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் ஏற்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மனதளவில் இருந்து வந்த கவலையெல்லாம் நீங்கிட்டு இப்போ மனசுக்குள்ளே பெரிய வைராக்கியமும் பெரிய ஒரு எண்ணமும் ஏற்படும். அதை பண்ணி முடிக்கணும், இதை பண்ணி முடிக்கணுங்கிற உணர்வுகள் வரக்கூடிய தருணமாக இருக்குது. நிறைய எதிர்ப்புகளை நீங்கள் வந்து இப்போ சவாலாக எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் சகஜமாக அடித்து தள்ளிட்டு போகக்கூடிய சூழ்நிலையை உங்கள் ராசிநாதன் தராருங்க. உங்களுடைய தனிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் எதை நினைத்தாலும் உங்களுக்குரியதை நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது சரியான அமைப்பை கொடுக்கக்கூட சூழ்நிலை இருக்குது. நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய காலம்தாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்கிறாரு அப்படின்னாலே வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா நமக்கு வந்து சரியாக எது அமையணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ராசிநாதன், அதுக்கு அடுத்தது சூரிய பகவான், அதுக்கு அடுத்தது குரு, அதுக்கு அடுத்தது சனி. இவங்க நாலு பேருமே நமக்கு வந்து ஒத்துழைக்கிறாங்கன்னா மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அவர்களும் நமக்கு அரவணைப்போடு செல்லக்கூடிய தருணமாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறாரு, சூரியனும் உங்களுக்கு பலம் பொருந்தியவராக மாற்றி தராரு, பிரச்சனைகள்லேருந்து எளிமையாக வெளிவரக்கூடிய தருணத்தை கொடுக்குறாரு. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது, புதன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அப்போ எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைய வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு இப்போ ஒரு மாற்றத்தை அனைத்து கிரகங்களுமே செய்து இறைவன் அருளால் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலம் தாங்க இது. அதே போல் கடகராசிக்கு இப்போ சனி பகவான் நிறைய முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு வாழ்க்கையின் வாழ்வாதாரத்திற்கு சிறந்து விளங்கக்கூடிய தன்மையாக இருக்குங்க. அதே போல் புண்ணியம் கிடைக்கக்கூடிய த இந்த டைம் வந்து புண்ணியத்திற்குரிய காலமாக இருக்குது. அதே போல் எந்த காரியங்கள் ஆரம்பித்தாலும் அது தடங்கள் இல்லாமல் சரியாக நடக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறார். ஏன்னா முன்ன இருந்த மாதிரி சனி வந்து ரொம்ப உங்களுக்கு தாக்கத்தை கொடுக்கல. ரொம்ப சனி பகவான் உங்களுக்கு தாக்கத்தை கொடுத்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தாரு, மன அழுத்தத்தை கொடுத்துருப்பாரு, பண இழப்புகளை கொடுத்துருப்பாரு. காரணம் இல்லாமல் சில தவறுகள் நடந்திருக்கும், சில விஷயங்கள் மனசை ரொம்ப காயப்படுத்தியிருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுங்க. சனி பகவானால் உங்களுக்கு செல்வாக்கு உயருதுங்க. குடும்பத்திலையா இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, சமூகத்திலையா இருந்தாலும் சரி, உங்களுக்குரிய செல்வாக்கு கிடைக்குது, மனதிலும் அமைதி கிடைக்குது. கடந்த காலங்களை காட்டிலும் இந்த காலம் உங்களுக்கு சுப பலன் அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே போல் கடந்த காலங்களில் இருந்து வந்த சில தவறுகள் எல்லாமே இப்போ நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க. ஏற்கனவே இருந்ததும் அது சரியாகக்கூடிய தருணங்களாக மாறுது. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. ஆன்மீகத்தின் மீது இப்போ நிறைய வந்து மாற்றங்கள் ஏற்படும். நிறைய கோவில்களுக்கு புதுமையாக எல்லாத்தையும் செய்யக்கூடிய தருணமாக இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. நிறைய பயணங்கள் செல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ நிறைய யோசிப்பீங்க, அந்த கோயிலுக்கு போகலாமா, இந்த கோயிலுக்கு போகலாமா, அங்கே போயிட்டு வரணும், இங்கே போயிட்டு வரணும்னு ஒரு பிளான் இருந்துக்கிட்டே இருக்கும் மனதளவில். அதற்கெல்லாம் இப்போ நீங்கள் கிளம்பக்கூடிய தருணங்கள் ஏற்பட்டுடும். இப்போ திடமான லாபங்கள் ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். சனி பகவான் உங்களுக்கு அதிக லாபத்தையும் அதிக வாய்ப்பையும் கொடுக்குறாருங்க. வாழ்க்கையில் எத்தனை இடத்துல கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போ ஒரு நம்பிக்கை ஏற்படும். முந்தைய தடைகள் எல்லாம் நீங்கிடும். இப்போ புதுசாக எல்லாமே பிறந்தோன்னு நினச்சிக்கிட்டு எந்த செயல் செய்தாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுங்க. ரொம்ப சரியான மாற்றம். இப்போ பார்த்தீங்கன்னா பண வரவு இருக்குது. பணத்துக்கெல்லாம் இனிமேல் கவலைப்படக்கூடிய அவசியம் ஏற்படாத அளவிற்கு இருக்குது. ஏற்கனவே முதலீடு பண்ண இடத்திலிருந்து சரியான மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்திலும் சமாதானமும் உறவுகளிடையே உங்களுக்குரிய மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய தருணம் இருக்குது. ஆன்மீக பூஜைகள் பரிகாரங்கள்லாம் செய்யறதுனால உங்களுக்கு பல மடங்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துதுங்க. நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலத்தை தான் கடகராசிக்காரர்கள் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. சொத்து வந்து பூர்வீக சொத்து இருக்குது, பேசலாமா அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக பேச முடிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா கொஞ்சம் காலம் அமைதியாக இருங்க. அதனால் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. ஆனால் நல்லா இருக்கு. பேசணும்னா நிதானமாக எப்படி பேசணும், யாரை வச்சு பேசணும், யார்கிட்ட சொல்லி கேட்கணுங்கிறதெல்லாம் தெளிவோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உரிய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய தருணம் இதுதாங்க. நல்லா இருக்கு. இருந்தாலும் கவனத்தோடு நீங்கள் வந்து ஹே ஹேண்டில் பண்ண வேண்டிய தருணத்தில் இருக்கிறீங்க. உடம்பு ரீதியாக இருந்து வந்த பல சங்கடங்கள் கூட சனி பகவான் நீக்கிறார். உடம்புல இது நாள் வரைக்கும் சண்டை சச்சரவு இருந்தது ஒரு பக்கம்னாலும் உடம்பு ஒரு படுத்திட்டு இருக்கும் உங்களை. உடம்பு பிரச்சனை அதிகமாக, எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லைங்க, நிறைய மருத்துவ செலவுங்க, மருந்து மாத்திரை வாங்கியே நிறைய கடன் ஆயிடுச்சுங்கன்றவங்களுக்கு இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவ செலவெல்லாம் குறையும். தேக ஆரோக்கியம் நிச்சயமாக ஏற்படுதுங்க. நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய தருணமாக இருப்பதனால் நீங்கள் உங்களை சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணம் இதுதான். இறைவன் எல்லா கிரகங்களையுமே உங்களுக்கு நல்ல அமைப்பில் கொடுத்துருக்காரு. கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் பொறுமை, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனம், இந்த மாதிரியான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது மிக மிக கவனமாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் கோவப்படுறது, நிறைய வந்து அட்வைஸ் பண்ணுறது மற்றவங்களுக்கு, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட பேசுறது, அதெல்லாம் நிறுத்திக்கோங்க. எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பித்து நீங்கள் கொண்டுட்டு போங்க. உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் எல்லாம் தெரியும் தெரியும்னு சொல்லிட்டு ஏதாவது இடத்துல போய் பிரச்சனையாச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு நிறைய சங்கடங்கள் ஆகிடும். அதனால் முடிந்த வரையிலும் கொஞ்சம் தன்னடக்கத்தோடு இருக்கிறது கடகத்துக்கு ரொம்ப மரியாதைங்க.